Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு வேஸ்ட்டு பாக்ஸை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் மாதிரி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளிப்கார்ட் ஆர்டர் பண்ணாலாம் வரும்ல அந்த மாதிரி பாக்ஸ் தான். உங்ககிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் எந்த ஷேப்பில் கிடச்சாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கிராஃப்ட்டு. இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். ரொம்ப செலவு ரொம்ப எதுவுமே இருக்காது. ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோஸ் வரும். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மேலே உள்ள ஒரு ஒரு பார்ட் ஒரு சைடு மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சைடு மட்டும் ஓப்பனாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம். இதே மாதிரி இந்த ரெண்டு பாக்ஸ்லேயுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா செலோ டப் எந்த கொஞ்சம் பெரிய செலோ டப்பாக எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட வந்து இந்த ப்ரௌன் கலர் செலோ டப் இருந்துச்சு. அந்த செலோ டப்பை வச்சு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஒட்டிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த குட்டி பாக்ஸ் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதையும் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம் ஃபுல்லாகவே. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து வேஸ்ட்டாக போகிற அட்டையில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இதை சுற்றி கவர் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்ட பேப்பர் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் தான் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏதாச்சும் டிசைன் வச்ச பேப்பரோ இல்லை கிஃப்ட் ரேப் பண்ணக்கூடிய அந்த ரேப்பரோ இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈ ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நார்மல் க்ளூ தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நியூஸ் பேப்பர் நல்லா டக்குன்னு ஒட்டிக்கிடும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு அட்டையை வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இந்த நியூஸ் பேப்பரை நம்ம ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே பேஸ்ட் ஆயிரும். இப்போ ஃபுல்லாக எந்த அட்டை எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுக்கோங்க. வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சே தான் நான் இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணினேன். நான் இதை வந்து ஒரு டேபிளில் வைக்கிற மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற திங்ஸில் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிறைய அழகாக பண்ணலாம். உங்களுக்கு கிராஃப்ட்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போகிற திங்ஸை வச்சு தான் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், பாருங்கள். இப்போ ரெண்டு பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பாக்ஸில் பார்த்திங்கன்னா இந்த சைடு க்ளூகன் வச்சு வந்து ரெண்டையுமே பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இப்போ டேபிளில் என்னோடய பாட்டில்ஸ்லாம் அங்கே இங்கே இருந்துச்சு. இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதெல்லாம் ஒரு இடத்துல அழகாக நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இந்த மா இந்த கிராஃப்ட் பு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் கிடச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அழகான